மாமா, நீங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். கல்யாண மண்டபத்துல நடந்தா என்ன, வீட்ல நடந்தா என்ன, காட்டுல நடந்தா என்ன? நீங்க எப்படா தாலி கட்டுவீங்கன்னு கழுத்து கழுவி காய போட்டு காத்துட்டு இருக்கேன். ஜூஸ் சாப்பிடுங்க. ஐயோ, என்னது மாமா? இப்படி வேர்த்து கொட்டுது? சரி, நீங்க நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அண்ணன் மாமாவை நல்லா பாத்துக்கோங்க. சரி சரி. மாமா, நான் போறேன் கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப நேரம் பேச கூடாது வர சரி ரம்யா பாத்தீல ஏ ரம்யா என் மேல அநியாயத்துக்கு பாசமா இருக்காடா இவன் என்ன தைரியத்துல என்ற சவால் விட்டானே எனக்கு தெரியலடா இதுல வேற நம்ம வீட்லயே உளவாளி வச்சிருக்கேன்னு வேற சொல்றான் டேய் குமரா எனக்கு என்னமோ அந்த சமையல்காரன் மேல தான்டா சந்தேகமா இருக்குது யாரு எந்த சமையல்காரன் சொல்ற அதான்டா உன் சகல விமலு இந்த இருந்து நீ கமல் மாதிரி நடிக்கணும் என்ன அதான் வந்துட்டீங்கல்ல அப்புறம் என்ன யோசனை யாரும் மதிக்கிறதுக்காக நான் என் குழந்தைய அகலியானு வந்திருக்கேன் வல்லைனா என் தேவதைக்கு அசிங்கம்னு வந்திருக்கேன்

நல்லபடியா நடத்தி கொடுங்க அண்ணா அண்ணன் கவனிங்க இது வந்தறனே ஓடி போ உனக்கு பிரச்சனையே நான் தான்டி ஆமா சித்தப்பா கல்யாணத்தை மண்டபத்துல வைக்காம ஏன் வீட்டுக்கு மாத்தனியே அது என்னமோ தெரியலப்பா அவனே திடீர்னு மாத்திட்டான் அதனால நாங்களே குடையும் போயிருக்கோம் ஆஹா மண்டபம்னா ஈஸியா அந்த குட்டச்சியை தூக்கி இருக்கலாம் பியாச்சம் சகல் அமலுக்கு சொல்லணுமே

ஏங்க அப்படி உட்காந்து விட்டு பாத்துட்டு இருக்கீங்க அவர் யாரு நம்ம வீட்டு மூத்த மாப்பிள்ள நம்ம பொண்ண கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷம் குடும்பம் நடத்தி ரெண்டு பிள்ளை பேசிருக்காரு என்னைக்காவது கண்ண கசக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்காளா நான் எங்கம்மா கண்ண கசக்கிறேன் அவர் தான் வெங்காயம் இருக்கும்போது ஊரை கட்டிபடிவா இது பாருங்க உங்க பொண்ணுக்கு இன்னொரு கட்டி வைக்க போறீங்க சொன்னேன் என்னமா இப்படி எல்லாம் பேசுவேன் பொண்ணு இருக்கிறாள் பாக்குறேன் போங்க அவரை கூப்பிடுங்க சாப்பாடு போடுங்க சாப்பாடு வையுங்க தான் பந்தி பரிமாறீங்க

ஏமா திவ்யா நீ படிச்ச பொண்ணு தானே உனக்கு அறிவு இல்ல போய் போய் இவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க அவர் என்ன உயிருக்கு உயிர லவ் பண்றாருப்பா அவரை திட்டாதீங்க நான் இல்லன்னா அவரை செத்துடுவாரு விடுமா இவன் உன் அப்பன்கிறதே என்னால நம்ப முடியல ஆளும் மண்டையும் மூஞ்சியும் மாப்பிள்ள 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 மாப்பிள்ள

இவ்வளவு நாளா உங்களை புரிஞ்சுக்காம வீணா மிஸ் பண்ணிட்டனே மாப்ள என்ன மாப்ள தெரிஞ்சிருந்தா முதலே கட்டியும் குடுத்து சிந்தாமணி சிக்கன் குடுத்து உங்க மகளை கரெக்ட் பண்ணி மாமா வாங்க மாமா போவோம் வணக்கம் என்னாச்சு திருச்சியிலே ஃபைரோஸ் மண்டபம் ஃபேமஸான மண்டபம் அதை விட்டுட்டு எதுக்காக வீட்டுக்கு மாத்திட்டீங்க அதுதான் தம்பி எங்களுக்கு தெரியல நாங்களே கொடை போயிருக்கோம் தம்பி தான் கேன்சல் பண்ணிட்டானா ஏன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்க சரி விடுங்க வீடே மண்டபம் மாதிரி தான் இருக்கு கல்யாணத்தை ஜாம் ஜாம் இங்கேயே நடத்திடலாம் என்னக்கா சொல்ற மாப்பிள்ள விருப்பப்படியே நடக்கட்டும் உள்ள வாங்கப்பா வாப்பா சரி வாமா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கு நீ நல்லா இருக்கியா நல்லா இருக்கு நிலவரம் ரொம்ப கலவரமா இருக்கு நம்ம பொண்ண கடத்துறது ரொம்ப கஷ்டம் நீங்க பேசாம வேற பொண்ண பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்க என்னன்னா சொல்றீங்க தம்பி நம்ம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்குது என் மாமனார் வீட்டுல நீ ரொம்ப மதிக்க கிளம்பிட்டாங்க என் கொழுந்தியால கலத்துனா எனக்கு தானே அசிங்கம் என்னன்னு தம்பி கிட்ட ஆப் ஆப்பா வாங்கி குடிச்சிட்டு கடைசியில ஆப்படிச்சுட்டு என்ன அதுக்காக வேணும்னா வாளி எடுத்துட்டு வா வாந்தி எடுத்தாரி வாங்கிட்டு போ வை போனப்ப இந்த விமலா அப்பவே காமெடி பீசுன்னு நினைச்சேன் தேவலாம செலவு பண்ணிட்டேன் ஆச்சு உன் மாமா என் காலை வாடிட்டான்டா உன் குடும்பத்துல எல்லாரும் மொட்டை மாடிக்கு வருவோமா ஏன் வீட்டு மொட்டை மாடிக்கு வர சொல்றாங்க இவ வேற விட்டு கேட்டு வேற பூட்டி இருக்கு எப்படி மொட்டை வந்தாங்க

டே பங்காளி ஏழ்ரை டு ஒம்பது ராகு காலம் இதில் கல்யாணம் வச்சா விளங்குமாடா நான் தான் அன்றைக்கே சொன்னேனடா உன் வீட்லயே எனக்கு ஒரு உளவாளி இருக்கானு டே பங்காளி பக்கத்துல நம்ம சகல விமல் இருப்பார் அப்படியே ஸ்பீக்கர் ஆன் பண்ணி ஃபோன் அவர்கிட்ட கொடு உனக்கு தான் ஃபோன் பேசுகிறேன் பேசுகிறேன் ஹலோ தேங்க்ஸ் சகல வாங்கி கொடுத்த கோர்ட்ருக்கும் கோழி பிரியாரிக்கும் நல்லாவே வேலை செஞ்சிக்க என்னது ஆஹா

இது <laughs> ஏன் <laughs> <laughs>